ஏய், இங்க வாங்க. சோறு வந்துருச்சா பாரு. சாப்பாடு வந்து
ஏய் கேள்வி கமலரே
சாதம் வெந்து போச்சா?
வேலை கோயம்பு போச்சா? இல்ல கோயம்பு
ஐயே, சரி, எனக்கு தெரியாது.
என்ன சாப்பிடுது நீங்க ஆக்கிறதுக்கு நான் வடிச்சு கொடுக்கணும்.
இது வரைக்கும் பழக்கம் இல்லப்பா.
அப்படியே தூக்கி வடிச்சு விடு. ஐயோ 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 போச்சே போச்சோ. சோத்த கால விட்டுட்டானே, சோத்த கால விட்டுட்டானே. ஐயோ என் சாமி வேற போச்சு வேற போச்சு. என் சாமி உன் வேற போச்சு வேற போச்சு.
ஐயோ
என் சாமி உன் வேற போச்சு வேற போச்சு.
ஐயோ, என் காலு கூடுமா பாடுறா,
ஐயா சாமி உன் கோயவான போச்சு வேற போடுச்சு.
காலு கூடுமா?
உன் வேற கூடாது கூடாது.
ஐயோ
ஐயா சாமி கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் உப்பிக்கிட்டு சாமி உன் வேற போச்சு சாமி.
ஐயோ ஐயோ, தூக்குடா தூக்குடா.
என் சாமி என் சாமி சாமி சாமி.
ஏம்மா அம்மா. நான் என்ன செய்வேன்? ஐயோ ஆண்டவா கடவுளே ஜெகதேசியா, நான் என்ன செய்வேன்? நான் ஆடுவதோ நான் சோழலானா
அது என்னாச்சு?
நான் கங்கை தடுக்கும் போது கைலாவாரி. அம்மா ஐயோ, கால் கூடுமா?
உன் வேற போச்சு, உன் வேற போச்சு சாமி.
என்னடா
இது அவர் வேற கால் வர.
சாமி உன் வேற போச்சு,
விரல்
அப்படி சொல்றா.
உன் வேற போச்சு சாமி.
வேற கேக்குறான்.
கால் கூடுமா?
சாமி இனிமே கூடாது கூடாது. எப்படி சாமி வண்டி ஓட்டிக்கிட்டு போவ? கோயிலுக்கு கோயம்புத்தூர் ஓடுற சாமி ஓட்ட ஓட்டமா. சாமி கோயிலுக்கு கோயம்புத்தூர் அந்த மூளைக்கு ஓடணும் சாமி ஓட்ட ஓட்டமா. எப்படி சாமி ஓடுவ? பொண்டாட்டிலா பொண்டாட்டி இல்லாத கேதி என்ன பாத்தியா?
ஆனா ஒருவேளை சமைச்சு நம்மளால நல்ல முறையில சாப்பிட முடியல.
உன் பொண்டாட்டி இருந்தா சாதம் வடிச்சு பக்குவமா இலையில வச்சு பொண்டாட்டி எப்படி கொடுப்பா, ஊட்டி விடுவான். பொண்டாட்டி பேச்சு கேட்காத அவளை ஓட்டி விட்டு நீ வடிச்சு தின்னு தாண்டா நச்சுக்கிட்டு போச்சு. அவளை ஓட்டி விட்டு நீ கையால பங்கிச்சு தாண்டா கால் வாங்கிக்கிச்சு.
ஒரு வேளை சாதம் சமைச்சு ஒழுங்கா நம்ம சாப்பிட முடியல.
ஏய்,
என் கால் விழுந்துட்ட வெந்நீர்
இனிமேலுக்கு லிகிதத்துல எழுதியாவது அனுப்பியாவது பாகத்தை
வெந்நீர் நம்ம காலில் வேண்டி போச்சு.
ஆமா,
சரி இருந்தா இருந்து போய் போச்சு. இப்ப பாகத்தை பிரிச்சா நான் அப்ப மட்டும் கட்டு போட போறேன் இல்லையா?
நீங்க தான் சந்தோஷமா இருப்பீங்க. ஓம்புள்ள தாழும் பொண்டாட்டி பேச்சுக்கான் நன்மை இருக்கு.
இல்ல இல்ல, அவ சொல்றதுல ஒரு காரணம் இருக்கு. சரி, பாகத்தை பிரிச்சா அவ அப்பு விட்டு எடுத்துட்டு போறது இல்லை.
ஆஹா, இங்கதான் இருக்கும்.
பாகத்தை பிரிச்சா ரெண்டு வீட்டுல தான் இருக்க போறோம், இங்கதான் இருக்க போறோம். அதனால நீ என்ன
என்ன ஒண்ணு, இது சின்ன மகன் பாக்க அதானே அந்த ஒரு வார்த்தை தானே விட்றா விட்றா.
இருந்தா இருக்கு. நீ இப்ப என்ன சொல்ற? ஏ இது கேரு, நீ என்ன சொல்ற? போயிட்டு அம்மா நான் சமைக்க தெரியாத சாதம் அடிக்கும் போது கால் தண்ணி தண்ணி விடல, சுடு தண்ணி காலில் ஊற்றிட்டாரு. அது
உன் பிரச்சனை கால கூடாது.
வந்துருவான் வந்துருவான்.
உன் மனசு இறங்கி வரும்.
நீ போய் சொல்லு.
நான் போத்தா
ஏட்டி ஏண்டி என்னடி? ஏட்டி ஏண்டி? ஏட்டி என்னடி? ஏட்டி என்ன ஏட்டி என்னடி?
ஊமிச்சு
உடம்பு வலி வச்சு வச்சு விடுறான். என்ன இருக்குதா இல்லையா, இருக்குதா இல்லையாங்கிற. ஏட்டி என்னடி? ஏய் ஏச்சி.
நான் ஓடியாந்து ஓட்டம் மூச்சு விட முடியல.
நீ ஒரு வார்த்தை பங்கு பிரின்னு சொல்லிவிட்டு வந்துட்ட.
ஆமா, நியாயமான வார்த்தை தானே, தப்பு இல்ல.
நீ கேட்டதுல தப்பு இல்லை. என்ன இருந்தாலும் பிரச்சனை ஆச்சு விட்டுட்டு வரலாமா?
ஏண்டி அவ பொண்டாட்டி முக்கியம் கிடையாது, அண்ணனும் அண்ணன் பொண்டாட்டி அவ்வளவு முக்கியமா?
எப்போ புத்தி கட்ட தேவையா? அப்படியாப்பட்ட பிரச்சனை விட்டுட்டு வந்த வாயை பெஞ்சாட்டம். சோறு சோறு வடிக்கிறேன்னு வடிச்சு சோத்து காலில் சோத்தை ஊற்றிக்கிட்டான்.
அடிச்சு
அவன் சோத்தை ஊற்றிக்கிட்டான் கடவுளை.
சுடு தண்ணியா? சுடு தண்ணியாடி?
கஞ்சி வடிக்கிறேன்னு கஞ்சி வடிக்கிறேன்னு கஞ்சியும் சோறோடு அப்படி சாய்ச்சிக்கிட்டான்.
எப்பா எப்பா என் கண்ணாளனே சாமி மல்லு, என் கண்ணாளனே என்ன என்ன பழகிட்ட சீமானே.
ஐயோ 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 ஐயோ
ஐயோ என் குட்டி என்ன இருந்தாலும் தொட்டு தாலி கட்டின புருஷனாச்சே.
காலு அவனுக்கு 3 வேற போச்சு.
ஐயோ 3 விரல் போயிடுச்சா?
அவன் 3 வேற போச்சு.
கால் விரலாடி.
செருப்போடு சிறுங்கடி கேச்சா கால்
என்னடி சொன்னாரு?
இந்த 3 விரலோட கட்டு போட்டுட்டு நடக்க முடியாம என் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லி மனசு இறங்கி வருவா அப்படின்னு சொன்னான்.
ஐயோ
ஆம்பளை ஆம்பளை தான், நம்ம பொம்பளை பொம்பளை தான், இறக்கப்பட்ட மனசு இருக்கணும்.
பொம்பளைத்தான் இருக்கணும்.
உன்னை தொட்டு தாலி கட்டணும், காலையுமே கூடாது.
ஆமா,
இவன் டீ வச்சா எவ்வளோ ஊத்துறான்னு தெரியல.
இப்போ என்ன சொல்லி இங்க வந்த?
உன்னை ஈத்துட்டு வர சொன்னார்.
ஐஸ்வர் சொன்னாரா?
ம் ம் ம்
நான் வர்றேன், நான் இல்லைன்னு சொல்ல. என்னைக்கா இருந்தாலும் கணவன் கணவன் தான்.
ஆமா.
ஏன்னு சொன்னா அண்ணனுக்கிட்ட இருந்து அவருக்கு சேர வேண்டிய பாகத்தை பிரிக்கிற மாதிரினா அந்த வீட்டுக்கு வருவேன்னு சொல்லு.
ம் எட்டு அவன் செத்தாலும் இவளுக்கு பாகமா வேற மாட்டேங்குது.
ஏண்டி?
ஓ, இந்த நாய்க்கு வேண்டிய மீட்டிங் போட்டு கிடக்குறாங்க.
ஏய்,
இது நாம சொல்லிட்டு
பாகத்தை பிரிக்கிற மாதிரி நான் உன் மனைவி இந்த வீட்டுக்கு வருவா. இருந்தாலும் தொட்டு தாலி கட்டின கணவனாச்சே மனசெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குது.
உன் சலுப்பை எடுத்துக்கிட்டு அரியலூர் சர்க்காருக்கு போனாலும் உன் சலுப்பை கேப்பாருல்ல, உன்னை சாத்தி வச்சுவோம்.
போனாலும்
பாப்பாரு இல்லம்மா, பாப்பாரு இல்ல, சாத்தி வச்சு பாப்பாரு இல்ல. உன் குறைய எடுத்துக்கிட்டு பெரம்பலூர் கோர்ட்டுக்கு போனாலும் உன் குறைய கேப்பாரு இல்ல, உன்னை கொஞ்சம் வச்சு பாப்பாரு இல்ல, பாப்பாரு இல்ல.
போனாலும் ஏய், என்னக்கா இருந்தாலும் கிழக்க முகமா உட்காந்து தொட்டு தாலி கட்டி கணவன் தான்.
புடிச்ச இல்லைன்னா கூப்பிட்டார.
எப்படித்தான் இருந்தாலும் என் கணவன் வந்து நான் எப்ப அந்த வீட்டை விட்டு வந்தானோ சாணம் போடணும், கேள்வி கேள்வி, சாணம் போடணும், மாசம் கூட்டணும், தண்ணி எடுக்கணும், சோறாக்கணும்.
பாகத்தை பிரிச்சா குமண சக்கரவர்த்திக்கும் இருவா அதெல்லாம் தான் தெரிஞ்சுக்க தாண்டி ஐயா
சோறு வடிக்க தெரியாத கஞ்சி தண்ணிய காலில் ஊத்திக்கிட்டு புண்ணா உட்காந்துக்கிட்டு போய் பொண்டாட்டி மேல ஆசைப்பட்டு அழுவுறிய.
நான் சொல்லிவிடுறேன்.
ம்
குமண சக்கரவர்த்தி மஞ்சுளாவை கல்யாணம் செய்து இவ்வளவு காலமா சந்தோஷமா இருந்தாங்க.
ம் இருந்தாங்க, பிரிக்கல.
அவங்க சந்தோஷத்தை நாங்க பிரிக்கல. எங்களுக்கு சேர வேண்டியது பாகத்தை பிரிச்சா அமன சக்கரவர்த்தி வசந்த மாலாவும் சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ஆமா, பாகத்தை பிரிச்சா அங்க வருவேன்.
ஆயா, நம்ம அவராசி மேலே குடும்பம் நடத்துகிற ஆயா.
அக்கா நான் நியாயமா தான் பேசுறேன், தப்பாக்கா?
ஒரு ஓத்த உண்ணாமடா குடும்பத்தை தான் பிரிச்சு விட்டிய.
ஏண்டி ஒரு குடும்பத்துல அண்ணன் தம்பி இருந்தா எனக்குள்ள பாகத்தை பிரிச்சு கொடு.
இங்க பாரு என்ன சொல்றாளோ சக்கல் தூளா சக்கல் கொஞ்சம் வச்சாச்சு போன மாதிரி சக்கல் தூள கேட்டா அங்க முட்டு முட்டா சொல்லிக்கிறாள்.
என்ன
அவ குடும்பத்தை கழிச்சு விட்டுட்டு நாடுறா பாரு தேவடிய மாதிரிங்கிறாள். என்ன
அது அந்த கேள்வி சொல்லிட்டு பாபியா எப்படி?
அவ தான் அதிகமா கத்துறா. நீங்களா சும்மா கண்ட கூழ் குடும்பத்தை பிரித்து மட்டும் வருங்களா? அது என் மாமியா, நான் மருமக, நான் மருமகளோட ஏங்க ஐயா முடியாது முடியாது தம்பி, உன் குடும்பம் கூடாது கூடாது, உன் காலு போனாலும் பரவாயில்ல தம்பி, உன் எது போனாலும் பரவாயில்ல,
ஏய் போய் சொல்லி போடி.
பாகம் பிரிக்கணுங்கிறாரு.
புருஷனா இருந்தா இந்த பொண்டாட்டி மேல ஆசையா இருந்தது உண்மையா இருந்தா இன்னைக்கு அழுது ஒரு கஞ்சி வைப்பா வருவாரு. இரு. கஞ்சி வடிக்க தெரியாம காலில் ஊத்திக்கிட்டு கிடக்குறாரு. நான் கிட்ட இருந்தா அது நடக்குமா? பாகத்தை பிரிச்சா உன் கிட்ட வந்து குடும்பம் பண்ணுவேன்.
ம் இல்லைன்னா வர முடியாது சார். ஏன் இன்னும் மறக்கல, ஒரு வாரம் ஆயிடுச்சு, மறந்துருப்பான் இருந்தா இன்னும் ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கா போல இருக்கு.
ஏய் இன்னும் ஒரு வார்த்தை கேட்டு பாடி. இன்னும் ஒரு வார்த்தை. பாகத்தை மட்டும் பிரிச்சா போதாது. ஏய் ஏன் ஒண்ணு தாண்டி பாகம் மட்டும் பிரிச்சா போதாது. இது நாள் வரைக்கும் அவன் அண்ணனும் அண்ணன் பொண்டாட்டி சிமாதானத்துல அவன் அண்ணன் அவன் அண்ணன் பொண்டாட்டி சிமாதானத்துல உட்கார வச்சுக்கிட்டு பணிவிட வேலை எப்படி நாங்க செஞ்சோமோ அது மாதிரி எங்களுக்கு அந்த ரெண்டு பேரும் பணிவிட வேலை செய்யணும்.
அப்படியே விடு, அப்படியே வண்டிக்கு போ. கேட்டா அவங்க வயசுல மூத்தவங்க இல்ல,
மூத்தவங்களா இருந்தா எங்களுக்கு பணிவிட வேலை செய்யணும். அது மட்டுமா, அந்த தேவடியா சாணம் போடணும், வாச கூட்டணும், நெல்லு குத்தணும், சோறாக்கி போடணும், கை காலை பிடிச்சி விடணும்.
நீ என்னென்ன செஞ்சா செய்யணும்.
அது மட்டுமா, நான் சொல்றது கேள்வி, உன்னை கவனிக்கிறேன்.
ஆமா
இந்த நாட்டை எல்லாத்தையும் எழுதி இங்க வாங்கினி என் புருஷனுக்கு அந்த நாட்டை கொடுத்து அவனுக்கு வேலை இருக்கா?
துரத்தணும்.
அவனை இருக்கிற ஆடை ஆபரணங்களை அத்தனையும் புடுங்கிக்கிட்டு 14 வருஷமா காட்டை பக்கம் துரத்தி விடணுமே தவிர இங்க இருக்கக்கூடாது.
கேட்டு கேட்டு உன் பெருசு கால வீர மாதிரி சொல்லாதே, ஒரு வார்த்தை
ஒண்ணு எத்தனை தட்டி ஊராய் ஊராய்ங்கிற.
புரி போய் சொல்லிட்டாரு. ஒண்ணு இல்லைங்க. என் குழந்தை சொல்றேங்க, ஐயா விடுங்க, கோயிச்சு வேணாம் ஐயா. ஆச்சாத்த கவனிச்சுக்க கவனிக்க சொல்றேன், கோயிச்சுக்கு வேணாம்.
என்ன சொன்ன?
பாகத்தை பிரிக்கணும் அப்படின்னு நான் மட்டுமா இருந்தீங்க.
சரி சரி சரி
பாகத்தை முதல்ல பாகத்தை பிரிக்கணும்.
பிரிச்சிடறோம்.
அமன சக்கரவர்த்தி இரு, இது அமன சக்கரவர்த்திக்கு, இது குமண சக்கரவர்த்திக்கு.
சரி. ம்
நாடு காடு ஊடெல்லாம் அந்த சிம்மாசனத்துல நீனும் உன் பொண்டாட்டி தான் உட்காரணும்.
ம் அப்படியா?
உன் பொண்டாட்டி என்னென்ன வேலை செஞ்சாங்களோ அது போல ஒன்ன மட்டும் செய்யணும்.
சரி சரி. நான் போய் அங்கே போய் கேட்க முடியாது.
அண்ணனை இது நாள் வரைக்கும் கேட்கல கேட்கல கேட்கல.
ஆமா, முன்னால் என்ன பேசுறது இல்ல. அதனால லிகிதம் எழுது கொண்டு போய் அவர் நித்திர இருப்பாரு. அவர் தலகணிக்கு பக்கத்துல வச்சுட்டு படிச்சு பார்ப்பாரு. எழுது, நான் சொல்ல சொல்ல
சொல்லு, இரு அட்டை செய்யற.
எழுது.
ஏய்
முன்னாடி போடு.
மகா மகா ராயஸ்திரி மண்டையில பேளாஸ்திரி அண்டையில ஆஸ்பத்திரி பொண்டாட்டி கர்ப்பஸ்திரி பொட்டுக்கல்ல தாலுக்கா பொறி கடலை வழி நல்ல வெள்ளம் போஸ்ட்டு இப்படிக்கு நொணா கட்டமாவும் நூத்தடி.